தமிழர்களுக்கு தான் அநீதி நடந்தது என்று சுட்டிக்காட்டாமல் இருக்கும் பட்சத்தில் எவ்வாறு நீதி கிடைக்கும் என்று மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் நிஷா பீரிஸ் கேள்வி எழுப்பியுள்ளார் ஜெனிவாவில் நேற்று இடம்பெற்ற அமர் ஒன்றின் பின்னர் ரூபம் செய்தி சேவைக்கு வழங்கிய விசேட சேவையொன்றிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார் முதலாவது நாளிலேயே உயர் சாணிகர் அவர்கள் மயன்மாரை பற்றிய தன்னுடைய அறிக்கையினுடைய சாராம்சத்தை கொடுத்துவிட்டு பத்து மணி வாக்கில் அது நடந்தது அதை அடுத்து பன்னிரண்டு மணிக்கு இலங்கை சார்ந்த அறிக்கையை பற்றிய அவர் தன்னுடைய சாராம்சத்தை தந்திருந்தார் அந்த அடுத்து இலங்கை தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லியிருந்தது அதற்கு விஜித்த அவர்களே நேரடியாக வந்து தன்னுடைய டெலிகேஷன் சார்ந்து தன்னுடைய உரிய நிகழ்த்தியிருந்தார் அந்த கவர்மெண்ட் வந்து ஸ்ட்ரெந்தன் படுத்தி அதற்கு உள்நாட்டு பொறுமுறை தேவையில்லை எங்களுடைய விவகாரத்தை நாங்களே பார்த்துக்கொள்வோம் என்றும் அங்கே நடக்கின்ற அட்டூழியங்களை மூடி மறைத்து விட்டு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற இனப்படுகொலை அதாவது இனப்படுகொலை அம்சங்களா என்ன என்று சொன்னார் இந்த நடந்து மினிமைஸ் பண்ணுவது அதே சமயம் தமிழர்களிட வார்த்தை பிரயோகமே இல்லாமல் வருகின்ற வந்து கூட அவர்கள் வந்து எதிர்த்து பேசியிருந்தார்கள் என்றும் சொல்லலாம் அதே போல் பெண்களுக்கு நிறைய முன்னுரிமை கொடுக்கின்றோம் புது கவர்மெண்ட்டுக்கு நிறைய சப்போர்ட் அங்கே இருக்கின்றது என்ற துணியிலே அவர் பேசியிருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது அதனைத் தொடர்ந்து ஒரு பத்து என்ஜிஓக்களாக பேசும்போது அதில் என் சார்ந்த என்ஜிஓவாக நான் பேசும்போது அசோசியன் பிரான்ஸ் கலாச்சார அமைப்பினூடாக நான் பேசியிருந்தபோது அது சில மீடியாக்களே வந்தது நீங்கள் பார்த்திருப்பீர்கள் அதிலே தமிழர்களின் வார்த்தை பிரயோகம் அல்லாது தொடர்ந்து வரும் இந்த ரெசல்யூஷன்களை வந்து நாங்கள் கேள்வி எழுப்ப வேண்டியுள்ளது தமிழர்களை நேம் பண்ணாமல் நடந்த அநியாயங்கள் அக்கௌண்டபிலிட்டி என்றெல்லாம் பேசுகிறீங்க ஆனால் அக்கௌண்டபிலிட்டி யாருக்கு என்று பார்க்கும்பொழுது அது ஒரு கேள்விக்குறிக்கி ஆக்க வேண்டியிருக்கின்றது ஏனென்றால் தமிழர்களுக்கு தான் இன அழிப்பு நடந்தது என்று அது சரித்திரம் ஆனால் தமிழர்களுக்குத்தான் அது நடந்தது அவர்கள் தான் குறிவைக்கப்படுகின்றார்கள் என்று சொல்லாமல் டி நடந்தது இனப்படுகொலை என்று அவர்களிடம் அவையிடம் நாங்கள் ஒரு ஒரு ஜஸ்டிஸை நாங்கள் நீதியை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு துணியிலே என்னுடைய உரையின் இருந்து அதே சமயம் யூகே கவர்மெண்ட் அதாவது இந்த இணைத்தலைமை நாடுகளாக இருக்கக்கூடிய யூ கனடா கெனடா மூஞ்சி நிகரோ போன்ற நாடுகளால் தான் இந்த டிராப்ட் ரிப்பிரசலேஷன்ஸ் வந்து ப்ரொபோஸ் பண்ணப்பட்டு படும்போது கூட பல ஆண்டுகளாகவே தொடர்ந்து வருகின்ற சக்சஸிவ் ரிப்போர்ட்ஸில் வந்து தமிழர்கள் என்ற வார்த்தை பிறகுமே வருவது கிடையாது என்பதை நாங்கள் அடிக்கடி வலியுறுத்தி சொல்லி வருகின்றோம் எனவே தான் எங்களுக்கு தேவைப்படுகின்றது ஒரு ஒரு ரெசலுஷன் ஸ்ட்ராங்காக ரெசலியூஷன் தேவைப்படுகின்றது என்றையும் நாங்கள் தமிழர்களிடையை அடையாளத்தை இன்னும் கண்டு நீங்கள் அதை நேம் பண்ணி சொல்ல வேண்டும் என்றும் நாங்கள் சொல்லியிருந்தோம் இதோடு சிஇடி அதாவது கொமிஷன் என்ஃபோர்ஸி பியரன்ஸனுடைய செஷனும் கூட அடுத்த இருபத்தி ரெண்டாம் செப்டம்பர் மாதம் ஆரம்பித்து இரண்டாம் தேதி அக்டோபர் மாதம் வரை தொடங்க நடைபெற இருக்கின்றது என்பதனையும் கூறிக்கொண்டு தொடர்ந்து இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற விடயங்களை உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றோம் நன்றி வணக்கம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என்று இந்தியா மற்றும் சீனாவுக்கு அழுத்தம் கொடுத்துள்ளார் ஆனால் இரண்டு நாடுகளும் அதற்கு இணங்காததால் இந்திய பொருட்களுக்கு எதிராக இருபத்தைந்து சதவீத கூடுதல் வரி விதித்தார் ஆனால் சீன பொருட்களுக்கு வரி விதிக்கவில்லை மேலும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் இந்திய பொருட்களுக்கு வரி விதிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார் சமீபத்தில் ட்ரம்ப் நேட்டோ நாடுகளும் ரஷ்யாவிடமிருந்து எரிபொருள் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார் இதனால் உக்ரைன் முடிவுக்கு வரும் என்று அவர் நம்புவதாக தெரிவித்துள்ளார் அத்தோடு நேட்டோ நாடுகள் சீனாவுக்கு எதிராக ஐம்பது சதவீதம் முதல் நூறு சதவீதம் வரை வரி விதிக்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளார் நேட்டோவின் சில உறுப்பினர்கள் ரஷ்யாவிடம் எரிபொருள் வாங்குவது அதிர்ச்சியூட்டுகிறது இது ரஷ்யாவுடனான பேச்சுவார்த்தை நிலைப்பாட்டையும் பேரம் பேசும் சக்தியையும் பலவீனப்படுத்துகிறது என்றும் அவர் கூறியுள்ளார் தற்போது சீனா இந்தியாவை தவிர துருக்கி ஹங்கேரி ஸ்லோவாக்கியா போன்ற நாடுகளும் ரஷ்யாவிடம் இருந்து அதிக எரிபொருளை பெற்று வருகின்றன இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள் ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பில் இருந்து கிருஷ்ணா